அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு செய்தி என்பதனை விட ஒரு சாட்சியம் கூறும் காணொளியாக இதை உருவாக்குகின்றேன். ஏனெனில் உங்களுக்கு தெரியும், மன்னார் மாவட்டத்தின் மறைந்த பிஷப் இராயப்பு ஜோசப் அவர்களின் நினைவு நாள். அவர் ஏப்ரல் முதலாம் தேதி மறைந்திருந்தாலும் அவருடைய ஞாபகங்கள் இன்றும் ஞாபகப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பிஷப் அவர்களை பற்றி இந்த உலகம் முழுவதும் மக்கள் ஒரு கண்ணோட்டத்தை வைத்திருக்கின்றார்கள். அவர் தமிழ் மக்களுக்காகவும் இந்த தமிழ் தேசத்திற்காகவும் செய்த அளப்பரிய சேவைகளை நாங்கள் விரல் விட்டு எண்ணிவிட முடியாது. அவர் செய்த அந்த சேவைகள், ஞாபகங்கள் எல்லாம் இன்னும் அடுத்த தலைமுறையினருக்கு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறதா அல்லது அடுத்த தலைமுறையினர் இதையெல்லாம் பேசுவார்களா என்று கேட்டால் சந்தேகமே. என்றாலும் அவரால் நன்மை அடைந்த, சொல்லப்போனால் இன்று என்னிடம் உள்ள திறமைகளும் சரி, இந்த ஊடகத்தின் வாயிலாக நான் செய்யும் சேவைகள் அனைத்தும் சரியாக வழிநடத்தப்படுவதற்கு மறைந்த ஆயர் இராயப்பு ஜோசப் அவர்களின் பங்கு அளப்பரியது. எங்களுடைய ஆயர் அவர்களின் ஞாபகார்த்த நாள் வரும்போதெல்லாம் எனக்குள் ஒரு குற்ற உணர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். ஏன் நான் அவர் மூலமாக பெற்ற நன்மைகளை சொல்லவில்லை என்ற ஒரு குற்ற உணர்ச்சி எனக்குள் இருந்து கொண்டிருக்கும். இதை நான் எங்கும் வேறு எங்கும் சொல்லிக் கொண்டதில்லை. என்னோட நெருங்கிய வட்டத்தில் உள்ளவர்களுக்கு மாத்திரமே இந்த விடயங்கள் தெரியும். ஆனால் இதனை எங்களுடைய இராயப்பு ஜோசப் ஆண்டகை அவர்களும் விரும்ப மாட்டார். என்றாலும் அவர் மறைந்த பின்பு இந்த நேரத்தில் நான் அவரை பற்றி, அவர் எனக்கு செய்த நன்மைகளை பற்றி கூறாவிட்டால் அது ஒரு மாபெரும் வரலாற்று தவறாகிவிடும் என்ற ஒரு காரணத்தால் நான் இன்று அந்த சம்பவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கின்றேன். இந்த காணொலியை நீங்கள் ஸ்கிப் பண்ணுவதன் மூலமாகவோ அல்லது தட்டிவிட்டு கடந்து செல்வதன் மூலமாகவோ இராயப்பு ஜோசப் அவர்கள் எனக்கு செய்த அந்த நன்மையான விடயங்கள் முழுமையாக உங்களுக்கு தெரியாமல் போய்விடும். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கிழக்கு மாகாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் கிறிஸ்துமஸ் நாளில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். அவருடைய கொலை தொடர்பான கண்டன அறிக்கைகள் சகல மாவட்டங்களிலும் இருந்தும் ஆயர்கள் எங்களுடைய ஊடகங்களுக்கு அனுப்பிவிட்டார்கள். ஆனால் மன்னார் மறை மாவட்டத்தில் இருந்து மட்டும் செல்லவில்லை. எத்தனை பேர் அவர்களுடைய கண்டனங்களை தெரிவித்தாலும் எங்களுடைய மன்னார் மாவட்ட ஆயரிடமிருந்து செல்லும் அந்த கண்டன குரல் உலகம் முழுவதையும் ஒரு உழுக்கு உலுக்கி எடுக்கும். அது உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரியும். எப்படியாவது பிஷப்பிடம் நாங்கள் கண்டன அறிக்கையை எடுத்து விட வேண்டும் என்பதில் எங்களுடைய ஊடகம் விடாப்பிடியாக இருந்தது. அவர்கள் என்ன நியமித்திருந்தாலும் திடீரென்று செல்ல இயலாது. பயங்கரமான ஒரு இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசம் மன்னார் நகரம் என்பது. நான் இருப்பது மன்னர் பாலத்துக்கு இங்கே நானாட்டான் பிரதேசம் திடீரென்று சென்றுவிட முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. என்றாலும் எங்களுடைய ஆயிரமிருந்து அந்த வாய்ஸ் கட் எடுத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் கொலை தொடர்பாக உங்களுடைய ஒரு கண்டன அறிக்கை வேண்டும், காணொலி மூலமாக கண்டன அறிக்கை வேண்டும் என்று கூறியவுடன் மறுநாள் காலையில் போவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அதுவரைக்கும் நான் பிஷப் அவர்களை நேரடியாக எங்குமே சந்தித்தது இல்லை. அவரிடம் அந்த பேட்டி எடுக்க போகும் பொழுது நான் கைது செய்யப்படுகின்றேன். அன்று ஒரு இளைஞன் கைது செய்யப்பட்டால் எவ்வாறு நடத்தப்பட்டிருப்பேன் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அதை இங்கு பேச வேண்டிய தேவையில்லை. கைது செய்யப்பட்டவுடன் முகாமிலிருந்து மன்னார் போலீஸ், அனுராதபுரம் சிறைச்சாலை, டிஏடி கொழும்பு, டிஏடியில் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள், மெகசின் சிறைச்சாலை, பூசா, வெலிக்கடை, களுத்துறை என்று எல்லா சிறைச்சாலைகளிலும் வைக்கப்பட்டிருந்தேன். அந்த சந்தர்ப்பங்களில் பிஷப் அவர்கள் என்னை சிறைச்சாலையில் இரண்டு முறை வந்து பார்த்திருந்தார். அவர் பார்த்ததும் இல்லாமல் இங்கு என்னை பார்க்க என்னுடைய அண்ணாக்கள் வருவதற்கு நிறைய உதவிகளை அவர் செய்திருந்தார். என்னுடைய விடுதலைக்காக நிறைய லோயர்மாரை அவர் ஏற்பாடு செய்திருந்தார். பிறகு எனக்கு பிணை கிடைத்து விட்டது. பிணை கிடைத்தவுடன் நீதிமன்றத்தின் கட்டளை என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு வாரமும் டிஏடியில் நான் கையெழுத்திட வேண்டும், ஒவ்வொரு வாரமும். அப்படி என்றால் கொழும்பிலிருந்து நான் மன்னாருக்கு வந்து தங்கியிருந்து மன்னாரிலிருந்து கொழும்புக்கு செல்வது என்பது முடியாத ஒரு காரியம். உடனடியாக இப்பொழுது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், அப்பொழுதும் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். உடனடியாக அவர் தன்னுடைய ஸ்டாஃபாக என்னை பதிவு செய்து பாராளுமன்ற குவார்டர்ஸில் தங்க வைக்கப்பட்டிருந்து ஒவ்வொரு வாரமும் டிஏடியில் நான் கையெழுத்து வைத்து கொண்டிருந்தேன். அப்போ சரியா ஒரு நாலஞ்சு வருடமா போயிட்டு இது இங்க மன்னார்ல இருந்து போய் மூன்று நான்கு வருடங்களுக்கு மேலா போயிட்டு இந்த மன்னார் மாவட்டத்தை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை எனக்கு இருந்தபடியால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வமன்னனிடம் கேட்டு மன்னாருக்கு வருகை தந்திருந்தேன். செல்வமன்னனும் என்னை அழைத்து கொண்டு வருவதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை இங்கே மன்னாருக்கு, ஏன்னா பாதுகாப்பு பிரச்சனை, இங்கே பயங்கர பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மாதிரி அவரையும் சம்மதிக்க வைத்து செல்வமன்னா கூட்டிக் கொண்டாந்து இங்கே எங்களுடைய நானாட்டானில் விட்டுட்டு சரி ஓகே ரெண்டு நாளைக்கு பிறகு வெளிக்கிட்டு நாங்கள் திரும்பவும் அங்கே போகணும்னு சொல்லி செல்வண்ணா போயிட்டார். அப்போ இவ்வளவு தூரம் வந்தாகி விட்டது. எனக்கு இவ்வளவு உதவி செய்த பிஷப்பை பார்த்து நேரடியாக அவருக்கு நன்றி கூற வேண்டும் என்று நான் நினைத்த பொழுது உடனே நான் பிஷப்புக்கு கோல் எடுத்தேன். சுவாமி, நான் உங்களை நேரடியாக சந்திச்சவருக்காக நன்றி கூறணும் சுவாமி அப்படின்ற. சுவாமிக்கு கோல் எடுத்தவுடன் சுவாமி கொஞ்சம் ச கோவப்பட்டுட்டார். ஏன் யாரை கேட்டு வந்தனே, இங்கு பாதுகாப்பு அப்படி ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்குது, இங்க நானாட்டான்ல இருந்து மன்னருக்கு நாங்கள் நினைத்தவுடன் போய்விடவும் இயலாது. அப்ப நானும் சத்தம் போடாம வந்து தொடர்புலேயே ஒரு ஒன்றும் கதைக்காம அப்படி மௌனமாவே நிற்க, எங்க நிற்கிறான்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னா, சுவாமி நானாட்டான் சந்தியில தானே எங்களுக்கு கடை இருக்குது, அங்கதான் நிற்கிறேன்னு சொல்லி சொன்னேன். சரி அதுல நில் அப்படின்ட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். பத்து நிமிஷத்துல சுவாமியோட வாகனம் வந்து எங்க கடைக்கு முன்னால நின்றுது. அப்ப அவர் இறங்குறதுக்கு ரெடி ஆகும்போது நான் ஓடி போய் சுவாமி இறங்க விட இல்லை, சரியில்லையே, தலையில கையை வச்சு ஆசீர்வாதம் தந்து போட்டு என்ன செய்ய போறேன்னு சொல்லி கேட்டார். என்ன தெரியல சுவாமி அப்படின்னா. இல்லை உனக்கு இப்போ ஊடகமெல்லாம் தேவையில்லை, கொஞ்சம் அமைதியாயிரு, அப்புறம் பார்ப்போம் அப்படின்னார். அப்படி நீ எதுவும் வேலை எதுவும் செய்ய போறேன்னு சொன்னா அந்த உனக்கு தானே எல்லா விஷயங்களும் தெரியும் தானே, அப்போ அதனால நீ வாழ்வுதயத்துல வேலை செய்யலாம், இல்லாட்டி நிறைய அமைப்புகள் இருக்குது, அங்கேயும் நீ வேலை செய்யலாம், பிரச்சனை இல்லை அப்படின்றார். அப்போ நான் ஒன்றும் கதைக்கல, இல்லை சுவாமி நான் ஸ்டூடியோ ஒன்று ஏற்பாடு செய்யறதுக்கு இருக்கேன் சுவாமி அப்படின்னு. ஓகே, அதுவும் நல்ல விஷயம்தான், கொஞ்ச நாளைக்கு அமைதியாரு, பிறகு பார்ப்போம் அப்படின்ட்டு ஆசீர்வாதம் தந்துட்டு போனார். உங்களுக்கு தெரியும், கிறிஸ்தவத்தில் ஒரு ஆயரின் நிலை என்பது எவ்வாறு இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட கடவுளுக்கு அடுத்தபடியாக நாங்கள் அனைவரும் நேசிக்கிறது இந்த ஆயரை. ஒரு மனிதனுக்கு யாரோ ஒருவர் தொடர்ச்சியாக உதவிகள் செய்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு ஒரு சலிப்பு ஒன்று ஏற்படும். ஆனால் அந்த சலிப்பு எங்களுடைய பிஷப்பிடம் நான் பார்த்ததில்லை. ஏதோ ஒரு கண்ணோட்டம் ஒன்று என் மீது வைத்திருப்பார். இவன் ஏதாவது ஒன்று சமூகத்துக்கு செய்வான் என்ற ஒரு நம்பிக்கை அவரிடம் இருந்ததன் காரணமாகத்தான் அவர் மனமுவந்து எனக்கான உதவிகளை அவர் செய்து என்னை பாதுகாப்பான ஒரு நிலையில் அவர் வைத்திருந்திருக்கின்றார். எங்களுடைய ஆயரின் நினைவு நாளில் அவருடைய ஆன்மா இறைவனின் பாதத்தில் சாந்தியும் சமாதானமும் பெற எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.